Hello everyone, welcome back to my channel. இந்த video மூலியமாக என்ன பார்க்க போகிறோம்னா Weekly Breakout stock. சப்ஜெக்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் மறக்காம bell icon நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் என்னோட வீடியோ ஃபாலோ பண்ண முடியும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். The first one COFORGE. இது டே சார்ட். சிக்ஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டாக்ல வந்து ப்ராஃபிட் புக்கிங். ஃபைனலாக ஸ்டாக் ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல சப்போர்ட் எடுத்த பின்னாடி ஸ்டாக்குடைய ட்ரெண்ட் ரிவர்சல் ஆயிருக்கு. ஃபர்தர் மோர் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் ஹெட் அண்ட் பேட்டர்ன் வந்து ப்ரோக் பண்ணி அருமையான rally. Bottom there is a head, left side there is a left shoulder, right side there is a right shoulder. This is a neckline break out. Stock பார்த்தீங்கன்னா இந்த நெக்லைனை வந்து ப்ரோக் பண்ணி நல்ல ரேலி. அகெயின் வந்து சப்போர்ட்டை வந்து ரீடெஸ்ட் பண்ணி அருமையான ரேலி. ஸோ சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தராக stock six thousand six hundred என்ன ப்ரீவியஸ் ஸ்விங்கை வந்து ரீச் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். இது பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அட் the same time எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸும் நான் ஷேர் பண்ணல. இந்த video only for education purpose. First support six thousand two ஹண்ட்ரட்ல இருக்குது. தென் ஃபைனல் சப்போர்ட் சிக்ஸ் தௌசண்ட்ல ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்கு. இது வீக்லி சார்ட். ஸோ வீக்லி சார்ட்ல பார்த்தீங்கன்னா ஸ்டாக் பிரேக் அவுட் மூட்ல இருக்கு. ஒன்ஸ் வந்து ஸ்டாக் சிக்ஸ் ஒன் ஃபோர் வந்து ப்ரோக் பண்ணும்போது அருமையான ரேலியை ஸ்டாக்ல எதிர்பார்க்கலாம். Next one JYOTI C N C. இது day chart. One thousand four hundred ஃபிஃப்டில இருந்து ஸ்டாக்ல வந்து ப்ராஃபிட் புக்கிங். ஃபைனலாக ஸ்டாக் ஒன் தௌசண்ட் ஃபிஃப்டியில் சப்போர்ட் எடுத்த பின்னாடி ஸ்டாக்குடைய ட்ரெண்ட் ரிவர்சல் ஆயிருக்கு. First support one thousand two ஹண்ட்ரட்ல இருக்கு. And then break out one thousand three hundred. Once வந்து ஸ்டாக் இந்த பிரைஸ் ஆக்ஷன் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தராக stock one thousand four hundred வரை மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கிறதா சொல்லலாம். வால்யூம்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹெவியாக இருக்குது. At the same time stock வந்து தொடர்ந்து நாலு நாளாக புல்லிஷ் கண்டியில் ஸ்டாக் வந்து பதிவு பண்ணியிருக்கு. ஸோ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா ஸ்டாக் சைடுவேஸில் வந்து ஸ்டாக் வந்து ட்ரேடிங் ஆகுது. மேபி இந்த பிளேஸில் வந்து சப்போர்ட் எடுத்து இந்த ப்ரைஸ் ஆக்ஷனை வந்து ப்ரோக் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். இது மந்த்லி சார்ட். ஸோ மந்த்லி சார்ட்டில் வந்து பார்க்கும்போது ஸ்டாக் த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து அருமையான ரேலி. ஸோ கரண்ட்லி ஸ்டாக் சைடுவேஸில் வந்து ட்ரேடிங் ஆகுது. ஃபர்தராக வந்து ஸ்டாக் ஒன் தௌசண்ட் ஹண்ட்ரட் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தரான மூமெண்டம் ஸ்டாக்ல எதிர்பார்க்கலாம். Third one Apollo hospital. இது டே சார்ட். சார்ட் பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. So price action higher high then ஹையர்ல வந்து ஃபார்ம் பண்ணி ஸ்ட்ராங்கான மூமெண்டம் பண்ணுது. ஸோ ஃப்ரைடே மார்க்கெட்டில் வந்து ஸ்டாக் ஒரு புதிய வந்து ஹையை வந்து கிரியேட் பண்ணி அருமையான ரேலி. செவன் தௌசண்ட் வந்து ஸ்டாக் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தரான மூமெண்டம் ஸ்டாக்ல எதிர்பார்க்கலாம். First support six thousand eight ஹண்ட்ரட்ல இருக்குது. And then further support six thousand seven hundred.
இது மந்த்லி சார்ட். ஸோ மந்த்லி சார்ட்லையும் ஸ்டாக் நல்ல அப்ட்ரெண்டில் இருக்குது. சார்ட் பேட்டர்ன் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த வந்து ஸ்டாக் செவன் தௌசண்ட் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஒரு புதிய பிரேக் அவுட்டை ஸ்டாக்ல எதிர்பார்க்கலாம். வால்யூம்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹெவியாக இருக்குது. The final one O F S S. இது டே சார்ட். சப்போர்ட்னு பார்க்கும்போது டென் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்குது. ஃப்ரைடே மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கண்டியில் ஸ்டாக் பதிவு பண்ணியிருக்கு. ஸோ ப்ரைஸ் ஆக்ஷனை வச்சு பார்க்கும்போது ஸ்டாக் ப்ரீவியஸ் இங்கே வந்து ப்ரோக் பண்ணி ஒரு புதிய வந்து ஐயை வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். இது மந்த்லி சார்ட். ஸோ மந்த்லி சார்ட்டில் வந்து ஸ்டாக் பாட்டம் ரவுண்டிங் பேட்டர்னை வந்து ப்ரோக் பண்ணி ஃபோர் தௌசண்ட்ல இருந்து அருமையான ரேலி புல்லிஷ் கண்டியில் ஸ்டாக் தொடர்ந்து பதிவு பண்ணுது. வால்யூம்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹெவியாக வந்திருக்கு. ஸோ கரண்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஸ்ட்ராங்கான ஹேமர் கண்டிஸ்டிக்கை ஸ்டாக் வந்து பதிவு பண்ணியிருக்கு. ஸோ ஃபர்தராக ஸ்டாக் பை சைடில் மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். இது வீக்லி சார்ட். ஸோ ஸ்டாக் பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் அருமையான அப்ட்ரெண்டில் இருக்குது. ஸோ ஃபர்தராக வந்து இந்த வந்து ஸ்டாக் ப்ரீவியஸ் இங்கே வந்து ப்ரோக் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஓகே வர்ஸ், இந்த சப்ஜெக்ட் உங்களோட முடியுது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.